அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பகவான் ரமண மகரிஷியோட அவர் பிறந்த ஊரான திருச்சுழிக்கும் அவர் பிறந்த அவதரித்த அந்த ஊரில் அவருடைய வீட்டுக்கும் தான் இன்றைக்கி நம்மளுடைய பயணம். அந்த சிறப்பான அந்த காணொளியை பார்ப்போம் வாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து அருப்புக்கோட்டையிலேருந்து பாத்தியனூர் போகிற வழியில் திருச்சுழி அப்படிங்கிற ஒரு அழகான ஊர். அங்கே தான் இவருடைய பிறந்த ஊர். இப்போ நாம் பார்க்குறது தான் பகவான் ரமண மகரிஷி பிறந்த வீடு. இது அந்த காலத்தில் ஓட்டு வீடாக இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி வீடை ஆல்ட்ரு பண்ணி அவருடைய நினைவாலயமாக கட்டி வச்சுருக்காங்க. இவர் வந்துட்டு இவருடைய தாயார் பெயர் தந்தையார் பெயர்னு பார்க்கும்போது, தந்தையார் வந்துட்டு சுந்தரமையர், தாயார் வந்துட்டு அழகம்மை. இவங்களுக்கு வந்துட்டு இவர் மகனா 30/12/1879 அன்று இவர் மகனாக பிறக்கிறார். இவர் பிறந்த இடம் இந்த பர்டிகுலர் இப்போ நம்ம பார்த்துக்கிருக்க காணொலியில் பார்த்துக்கிருக்க அவர் ஃபோட்டோ வச்சுருக்க இந்த இடம்தான் அவர் பிறந்த இடம். இவர் பிறந்து இங்கே வளரும்போது எல்லா பிள்ளைகள மாதிரி இவர் நல்லா படிக்க வச்சு ஒரு பெரிய ஆளாக்கி நல்ல உத்தியோகம், பெரிய உத்தியோகம் பார்க்கணும்னு தாய் தந்தை விரும்புகிறாங்க. ஆனால் அவர் வந்துட்டு விளையாட்டுலேயும் நீச்சல் அடிக்கிறதையும் பிள்ளைகளோட ஊர் சுற்றி இப்படி வர்றதுலையும் தான் விருப்பமாக இருக்கார். இப்படி காலம் போய்க்கிருக்கும்போது ஒரு முறை அவருடைய தந்தையார் இறந்துடுறாரு. இந்த நிகழ்வு அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுத்துருது. தந்தையார் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறவர். அப்போ அவருக்கு ஒரு பெரிய கேள்வி ஒன்று எழும்புது. அதாவது தந்தையார் தான் இருக்கார், கண்ணுக்கு முன்னாடி கிடக்கிறாரு, ஆனால் எந்திரிச்சு நம்மளோட பேசலை. நம்ம அழுகுறோம், நமக்கு தேத்தலை, நம்மளை வந்துட்டு அவர் அன்பால் நமக்கு வந்துட்டு ஒன்றும் சொல்லலை. அப்போ தந்தைங்கிறது இந்த உடலா, இந்த உடலுக்குள்ளே என்ன இருந்துச்சு, அது என்ன இப்போ இல்லை அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மகானுக்கு ஏற்படுற கேள்வி. ஏன்னா அவர் பேர் வெங்கட்ராமனாக இருந்தாலும் பால ரமணர் அவர். அவருக்குள்ள இந்த கேள்வி எழும்புது. இந்த கேள்விக்கு அப்புறம் அவர் தனிமையாகவே இருந்து பழகுறாரு. இந்த தனிமையில் இந்த கேள்வி அவரை ஒவ்வொரு முறையும் தன்னைத்தானே கேட்குறாரு. நான் யார், யார்? அப்போ இந்த உடல் இல்லைன்னா, அப்போ மனமா அது இல்லைன்னா, இப்படியே சொல்லிக்கிட்டே வரும்போது ஒரு முறை அவர் ஒரு கைகாலெலாம் நடுங்குது, கண்ணு சொருகுது, இறக்க போகிற நிலை மாதிரி ஏற்படும் போது கொஞ்சமும் பயம் இல்லாமல் அதை முழுமையாக அப்படியே கவனித்து பார்க்குறாரு. அப்படி கவனித்து பார்க்கும்போது அவருக்குள்ள ஒரு நிலை ஏற்படுது. அது என்னன்னாக்கா, உடல் கடந்த ஒரு நிலையை அவர் உணர்றார். அதுதான் ஆன்மா. நிலையான ஆன்மாவை பாலரமணா இருக்கும்போதே அவர் உணர்றார். இதை உணர்ந்ததுக்கப்புறம் அவருக்கு வெளிநாட்டமே கொஞ்சம் குறைஞ்சிருது. ஒரு முறை அவங்க வீட்டுக்கு வந்த அவங்க சொந்தக்காரங்க மூலியமாக திருவண்ணாமலையை பற்றியும் அண்ணாமலையாரை பற்றியும் அவர் கேள்விப்படும் போது அவருக்குள்ள ஒரு பரமானந்த நிலைக்கு வர்றார். அப்போ நாம் வந்துட்டு இருக்க வேண்டிய இடம் அதுதான் அவர் முடிவு பண்ணிட்டு ஒரு முறை ஒரு நாள் வீட்டில் ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு அவர் என்ன பண்ணிடுறாரு, திருவண்ணாமலையை நோக்கி அங்கேயே பயணித்து வந்துடுறார். திருவண்ணாமலையில் வந்து பல இடங்களில் தவம் பண்ணி, பாதாளலிங்கம், விருப்பாட்சி குகை, இப்படி பல இடங்களில் தவம் பண்ணி அவருடைய ஆன்ம நிலையை மேலும் மேலும் வளர்த்துக்கிறார். அப்புறம் மக்களுக்கு அந்த நிலையை, அதாவது நான் யார், நான்கிறது உடலா இல்லை மனமா இல்லை ஆன்மா தான் நம்ம அப்படிங்கிற நிலையை மக்களுக்கும் எடுத்து சொல்லி இப்படி எல்லாரையும் எல்லா மக்களுக்கும் ஆத்மா என்பதை போதித்து ஒவ்வொருக்குள்ளேயும் ஞான ஒளியை ஏற்றி வைத்த மகான் அவர்தான் நம்மளுடைய பகவான் ரமண மகரிஷி. அவர் பிறந்த வீடு இதுதான். அதுக்கப்புறம் ரமணர் திருவண்ணாமலையிலே வாழ்நாள் முழுவதும் இருந்து அங்கே அண்ணாமலையாரோடையே ஐக்கியமாயிட்டாங்க. அங்கே ரமணாசிரமம் எல்லாருக்கும் தெரியும். அங்கே தான் ரமணருடைய ஜீவ சமாதி இருக்குது. மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம்.